Dharmapuri மாவட்டம் வத்தல்மலை சுற்றுலா தலத்தினை மேம்படுத்தும் வகையில் தோட்டக்கலைத்துறை சுற்றுலாத்துறையின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சுற்றுலா மேம்பாட்டு பணிகளை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam அண்மையில் பார்வையிட்டார். மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி உள்ளிட்டோரும் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். தருமபுரி மாவட்டம் வத்தல்மலையில் தோட்டக்கலைத்துறையின் சார்பில் சுற்றுலா பணிகளை மேம்படுத்துவதற்காக சுமார் 84 ஏக்கர் பரப்பளவில் நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் தமிழ்நாடு அரசின் தோட்டக்கலைத்துறை சார்பில் தாவரவியல் பூங்கா அமைப்பதற்கான கருத்துரு அரசிற்கு ஏற்கனவே அனுப்பப்பட்டுள்ளது. தற்பொழுது தமிழ்நாடு தோட்டக்கலை வளர்ச்சி முகமையின் சார்பில் முதற்கட்டமாக ரூபாய் 2 கோடி மதிப்பீட்டில் தாவரவியல் பூங்கா அமைப்பதற்கான அரசாணை வெளியிடப்பட்டு பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளது. இந்நிலையில் தாவரவியல் பூங்கா அமைக்க தேர்வு செய்யப்பட்டுள்ள இடத்தினையும் சுற்றுலாத்துறையின் சார்பில் வத்தல்மலையில் சுற்றுலாவை மேம்படுத்தும் பொருட்டு ரூபாய் 2.23 கோடி மதிப்பீட்டில் சாகச சுற்றுலா மற்றும் திறந்தவெளி முகாம்கள் அமைக்கப்பட்டு வரும் பணிகளையும் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பணிகளை தரமாகவும் விரைந்து முடித்திட வேண்டும் என அலுவலர்களை அறிவுறுத்தினார். தருமபுரி மாவட்டத்தில் பள்ளி கல்வித்துறையின் சார்பில் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான கல்லூரி ஆர்வமூட்டல் களப்பயண நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி அண்மையில் இலக்கியம்பட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். 2023-24ஆம் ஆண்டு தருமபுரி மாவட்டத்தில் உயர்கல்வியின் அவசியத்தை மாணவர்கள் மத்தியில் உணர்த்திடும் பொருட்டு இந்த களப்பயணம் தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்கள் தொடர்ந்து இதை முழுமையாக பயன்படுத்தி உயர்கல்வியில் தொடர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி கேட்டுக்கொண்டார்.
இது வந்து தமிழ்நாடு முழுமைக்கும் பள்ளி கல்வித்துறை மூலமா நம்முடைய மேல்நிலை பள்ளி மாணவர்கள் மாணவிகள் உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிற நோக்கோடு உயர்கல்வியில் கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து உங்களை அழைச்சிட்டு போய் அந்த உயர்கல்வி கற்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி தான் இது. இன்னைக்கு வந்து உங்க எல்லா குழந்தைகளையும் அரசு கலைக்கல்லூரி, அரசு சட்டக்கல்லூரி, பெண்கள் தொழிற்பயிற்சி நிறுவனம் கடகத்தூர்ல இருக்கிறது, மருத்துவக் கல்லூரி, செட்டிக்கரையில் இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரிக்கெல்லாம் இன்னைக்கு வந்து உங்களுக்கு 6ல இருந்து 7 வாகனம் மூலமாக நம்முடைய தமிழ்நாடு அரசே வந்து பள்ளிக்கல்வித்துறை சார்பாக இந்த ஏற்பாடு செய்து நம்முடைய அரசு பள்ளி ஆசிரியர்கள் உங்களை எல்லாம் வந்து அழைச்சிட்டு போறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நீங்க போய் காண்பிக்கக்கூடிய கல்லூரிகளை நீங்க வந்து அதை கட்டிட அமைப்பு என்ன மாதிரி அந்த கல்லூரி செயல்படுகிறது, என்ன மாதிரி மாணவர்கள் அங்க படிக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த பள்ளியின் மூலமா இந்த கல்லூரியில நம்ம படித்ததன் மூலமாக அடுத்த எதிர்காலத்துல நம்ம என்னவா ஆக முடியும், என்னவா ஆகலாம். இப்ப சட்ட கல்லூரிக்கும் கூட்டிட்டு போகலாம், இல்ல ஐடிஐக்கும் கூட்டிட்டு போகலாம். எந்த இடத்துல நமக்கு பிடித்தமான ஒரு சூழல் இருக்கு. நான் வந்து ஐடிஐல இந்த மாதிரி பிளம்பிங் ஒர்க் எல்லாம் நல்லா பண்ணுவேன், இந்த மிஷின்ஸை வச்சு இயக்கக்கூடிய அந்த பணியெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ரொம்ப பிடிக்கும், ஆட்டோமேட் இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா நம்ம வந்து அந்த பொறியியல் கல்லூரியோ அல்லது நம்ம இந்த பாலிடெக்னிக் மாதிரி இருக்கக்கூடிய இப்பெல்லாம் லேட்டஸ்ட் டாட்டா மூலமா நம்மளுடைய ஐடிஐல ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கோம்.
தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களில் மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் குறித்து நமது லட்சியம் வளர்ச்சி அடைந்த பாரதம் யாத்திரை விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய மக்கள் மத்திய அரசின் திட்டங்களை அறிந்து பயன்பெற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு இந்த விழிப்புணர்வு யாத்திரை நடைபெற்று வருகிறது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் இலவச எரிவாயு இணைப்பு வழங்குவதற்கான உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் பயன்பெற்ற பயனாளிகள் தங்கள் மகிழ்ச்சியை தெரிவிக்கின்றனர்.
என் பேர் ஹேமலதா. நான் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கேன். ராணிமூக்கனூரில் இருக்கேன். இங்கே வந்து நாங்கள் விவசாயம் தான் பண்ணுறோம். இதுக்கு முன்னே வந்து இப்போ அடுப்பில் தான் நாங்கள் சாப்பாடு செஞ்சிட்ருந்தோம். அதனால எங்களுக்கு வந்து கண்ணில் பாதிப்பு பட்டுருச்சு. அதுக்கு வந்து எதுவுமே செய்ய முடியாதங்காட்டி இந்த மோடி திட்டத்தில் உஜ்வாலா திட்டத்தில் வந்து கேஸ், இலவச கேஸ் வந்தது. அது வந்ததுக்கப்புறம் சீக்கிரமாக சாப்பாடு செஞ்சு முடிச்சிடுறோம். பிள்ளைங்களும் நேரமாக ஸ்கூலுக்கு அனுப்பிடுறோம். எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. இந்த திட்டத்தை கொண்டு வந்த பிரதமர் மோடிக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் வாசுகி. நாங்கள் ஊத்துப்பள்ளம்ன்ற கிராமத்தில் வசித்து வரோம். சிவாடி ஊராட்சி, DHARMAPURI மாவட்டம். எங்களுக்கு வந்து உஜ்வாலர் திட்டத்திலேருந்து இப்போ சிலிண்டர் கொடுத்ததுனால ரொம்ப வசதியாகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் காட்டில் தான் வெட்டி சமையல்லாம் செஞ்சிட்ருந்தோம். இப்போ வந்து எங்களுக்கு கேஸ் கொடுத்ததுலேருந்து பரவாயில்ல, கொஞ்சம் உதவியாகவும் இருக்குது. நாங்கள் வேலைக்கும் போயிடுறோம். அதே மாதிரி குழந்தைங்கள ஸ்கூலுக்கு சீக்கிரம் சாப்பாடு செஞ்சு அனுப்பிடுறோம். இந்த திட்டத்தை கொண்டு வந்த பிரதமர் மோடிக்கு ரொம்ப நன்றிங்க.
சௌமியாங்க சார் எங்கள் பேர். பூதநெல்லி கிராமம், நல்லமல்லி பக்கம், DHARMAPURI மாவட்டம். உஜ்வால் திட்டத்து மூலிமா சிலிண்டர் கொடுத்தாங்க. எங்களுக்கெல்லாம் கூட வந்துச்சு, நாங்களாம் கூட வாங்கிக்கிறோங்க. பரவாயில்ல, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வேலையெல்லாம் செஞ்சு சாப்பாடெலாம் பண்ணிவிட்டு வேலைக்கும் வந்துடுறோங்க. பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. 9 மணிக்குள்ளே எல்லா வேலையும் ஆயிடுது. பரவாயில்ல, ரொம்ப ஈஸியாக இருக்குது. வந்து இப்போ ஒரு 2 வருஷம் ஆகுது கேஸ் வந்து எனக்கு. மோடி சிலிண்டர் தான் வந்துருக்குது எனக்கு. விறகுல சமைக்கக்குள்ள கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ கேஸில் சமைக்கக்குள்ள கொஞ்சம் ஈஸியாக நல்லாயிருக்கு.
இந்த விழிப்புணர்வு யாத்திரை மூலம் மத்திய அரசு செயல்படுத்தி வரும் மக்கள் நல திட்டங்களை தாமும் அறிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தி வருகின்றனர் தருமபுரி மாவட்ட பொதுமக்கள். தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.